தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்கூட்டம் இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ அதுக்காக தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலகத்தை பிரம்மாண்டமாக செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு இப்போவே எல்லா நிர்வாகிகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தளபதி இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பேச போறாருன்னு தெரியல. பட் டிஎம்கேவை சும்மா விட வாய்ப்பு இல்லை. ஸோ சோசியல் மீடியா இன்னைக்கு கதற போகுது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால மக்கள் கூடுற இடங்கள்ல தண்ணீர் பந்தல் நிலையங்களும் மோர் நிலையங்களும் அமைக்கலாம். ஆல்ரெடி நம்ம தளபதி ஃபேன்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் இன்னும் நிறைய இடங்கள்ல அமைச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இது பெரியவங்களுக்கும் ஸ்கூல் போகிற சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழக வெற்றி கழக தோழர்கள் முடிஞ்ச வரைக்கும் நீர்நிலையங்களை அமைக்கணும். அண்ட் நாமளும் டிஎம்கே ஏடிஎம்கே அவங்களுடைய தண்ணீர் பந்தல் நிலையங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். இனிமேல் நாமளும் தமிழக வெற்றி கழகத்துடைய தண்ணீர் பந்தல் நிலையங்களும் பார்க்கலாம். தென் ஃபைனலாக தளபதி எப்பயும் போல் இன்றைக்கும் அதே காஸ்டியூம் தான் வருவார். பட் என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, இன்றைக்கி தளபதி கிட்ட இருந்து ஒரு ஃபயரான ஸ்பீச் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்ன பண்ண போறாருன்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.